அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கிலும் இன்று இந்த காலங்களிலே இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பினுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் மிகவும் விமரிசையாக நடந்து கொண்டு வருகின்ற இந்த காலங்களிலே நானும் உங்களுக்கு கிறிஸ்து பிறப்பின் அந்த வாழ்த்துக்களை, மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்வு எய்துகின்றேன். இந்த நாளிலே ஒரு பதிவு, காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்திற்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காக இந்த பதிவினை நான் செய்வதற்கு முற்படுகின்றேன். ஓம் பூர் புவர் ஸ்வாஹா தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரச்சோதயாத். ஓம். இது காயத்ரி மந்திரம். இதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், பிரணவ மந்திரமாகவும் இந்த பூலோகமாகவும் வியாகிருதிகளாகவும் விண்ணுலகாகவும் இருக்கின்ற யார் நமது புத்தியை தூண்டுகின்றாரோ அந்த உலக படைப்பாளராகிய அவருடைய ஒளி வடிவை நாம் தியானம் செய்வோம். இதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். அதாவது ஓம் என்பது பிரணவ மந்திரம் என்பதாக சொல்லப்படுவது. இதை முளை மந்திரம் என்பதாக தேவநேய பாவாணர் அவர்கள் சொல்லுவார்கள். ஓம் என்பது வார்த்தை. இந்த வார்த்தை என்பது யாரை குறிக்கிறது என்பதை குறித்து என்னுடைய பதிவுகளிலே முன்னரே நான் உங்களுக்கு பலவற்றை நான் தெரிவித்து வந்திருக்கின்றேன். வார்த்தை என்பதும் ஓம் என்பதும் ஓங்காரம் என்பதும் இது முழுவதுமாக இயேசு பெருமானை குறிக்கின்ற ஒன்றாக அது அமைந்திருக்கின்றது. இந்த காயத்ரி மந்திரத்திற்கும் இயேசு பெருமானுக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்க்கின்ற போது, காயத்ரி மந்திரம் என்றைக்கு எழுதப்பட்டதோ அந்த காலத்தில் இந்து மதம் என்பது ஒன்று இல்லை. வைதீக வழிபாடு என்பதாக ஒன்று பிற்காலத்திலே அது வந்தது. அதனுடைய இந்த மந்திரமானது சமஸ்கிருதத்திலே எழுதப்பட்டது. ஆகையினால் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட எதுவாக இருந்தாலும் அது கிறிஸ்துவுக்கு பிற்பட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு பிற்பட்ட காலங்களிலே அவை உருவாயின. என்னை பொறுத்தவரையிலே இந்த மந்திரங்கள் எல்லாம் கிபி 5வது நூற்றாண்டுக்கு பிற்பாடு எழுதப்பட்டிருக்க வேண்டும். அதிலே முழுக்க முழுக்க இயேசு பெருமானினுடைய தெய்வீகத்தன்மை, கடவுள் தன்மை, அவருடைய பேரருள், அவருடைய பேரொளி மிகுதியாக விவரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பார்த்த வரையில் என்னுடைய ஆய்வுகளிலே இவையெல்லாம் விளங்கி கொண்டு வருகின்றன. இந்த காயத்ரி மந்திரத்தில் பிரணவ மந்திரம், வியாகிருதிகள், விண்ணுலகம், இந்த மூன்றாகவும் விளங்குகின்ற யார் ஒருவர் நம்முடைய புத்தியை தூண்டுகின்றாரோ அந்த சிறந்த படைப்பாளரான ஒளியை, பேரொளியை நாம் தியானிக்க வேண்டும். அப்போ இந்த மந்திரம் எழுதப்பட்ட காலத்தில் இந்து மதம் என்பதாக ஒன்று இல்லை. அப்படியானால் காயத்ரி மந்திரம் என்பது எந்த ஒரு மதத்திற்கும் உட்பட்டது அன்று என்பதை அவர்களே சொல்லுகின்றார்கள். இதை குறித்து ராமகிருஷ்ண மடம் வெளியிட்டிருக்கின்ற வேத மந்திரங்கள் என்கின்ற அந்த நூலில இதை பற்றிய விளக்கங்கள் எல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்ற வார்த்தையாகவும், ஒருவேளை வியாகிருதிகள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்து போன அந்த பகுதிகள், விண்ணுலகம், இவ்வாறு விளங்குகின்ற அந்த கடவுள் உலக படைப்பாளராக விளங்குகின்றார், ஒளியாக விளங்குகின்றார். அப்ப பிரணவ மந்திரம், இந்த உலக படைப்பாளர், ஒளி, இந்த மூன்றும் மிக சிறப்பாக இந்த மந்திரத்திலே பொதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம், பிரணவம் என்பது உயிரை குறிக்கின்றது. இதை குறித்து விவிலியத்திலே ஏராளமான செய்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த உலகத்தை கடவுள் படைத்த போது பூமியானது வெறுமையாக இருந்தது, ஆழத்தில் நீர் இருந்தது, ஆழத்தில் இருள் இருந்தது. ஆவியானவர் அந்த தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லிவிட்டு ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது திருவசனத்திலே ஒளி உண்டாகட்டும் என்று சொன்னார். ஒளி உண்டாயிற்று. அப்போ முதல் முதலாவதாக இந்த உலகத்தில் வந்தது ஒளி. இதை குறித்து சில வேத அறிஞர்கள் அந்த ஒளி என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். இயேசு பெருமானினுடைய பிறப்பை முன்னறிவிக்கின்ற ஏசாயா தீர்க்கன் தன்னுடைய நூலில, தீர்க்க தரிசன அந்த நூலில 9ஆம் அதிகாரம் 2வது திருவசனத்தில், இருளில் நடக்கின்ற மக்கள் பெரிய ஒளியை கண்டார்கள், ஒரு பேரொளியை கண்டார்கள். மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருக்கின்றவர்கள் மேல் அந்த வெளிச்சம் உதித்தது, பிரகாசித்தது.
அப்போ இயேசு பெருமான் அவருடைய முன்னறிவிப்பாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கப் போகின்றார் என்பதை குறித்து முன்னாலே சொல்லுகின்ற போது அவரை ஒரு பேரொளியாகவே உருவகப்படுத்தி சொல்லுகின்றதை பார்க்கலாம். அடுத்தது லூக்கா 2ஆம் அதிகாரம் 30வது திருவசனத்திலே ஒன்று சொல்லுகின்றது, புற இனத்தாருக்கு பிரகாசிக்கின்ற ஒளி. சிமியோன் என்கின்ற ஒரு பெரியவர் இயேசு பெருமானை அந்த எருசலேம் தேவாலயத்திற்கு கொண்டு வந்தபோது அந்த குழந்தை இயேசுவை தன்னுடைய கைகளிலே ஏந்தி பிற இனத்தாருக்கு பிரகாசிக்கின்ற ஒளி என்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதற்கு அடுத்தது மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2வது திருவசனத்துல கிழக்கிலிருந்து ஞானியர் மூவர் இயேசு பெருமானை தரிசிப்பதற்காக புறப்பட்டு செல்லுகின்றார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியது ஒரு விண்மீன், ஒளியான ஒரு பெரிய நட்சத்திரம். இந்த ஒளி பொருந்தி அந்த விண்மீனை பின்பற்றி அவர்கள் இயேசு பெருமானை கிடத்தி இருக்கின்ற வைத்திருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்து அவரை தரிசித்தார்கள் என்பதாக ஒரு குறிப்பு சொல்லப்படுகின்றது. யோவான் 1வது அதிகாரம் 4, 5வது திருவசனங்களில் அவரை பற்றி சொல்லுகின்ற போது, அவருக்குள் இயேசுவுக்குள் வாழ்வு அல்லது ஜீவன் இருந்தது. அந்த வாழ்வு மனிதருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்பதாக ஒரு குறிப்பு சொல்லப்படுகின்றது. அதை தொடர்ந்து வருகின்ற அநேக திருவசனங்களிலே இயேசு பெருமானை ஒளியாகவே காட்டுகின்ற விளக்குகின்ற பகுதிகள் யோவானுடைய அந்த நற்செய்தி நூலிலே விளக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அடுத்தது இயேசு பெருமானே தன்னை குறித்து சொல்லுகின்ற போது, நானே உலகத்தின் ஒளியாயிருக்கின்றேன், நானே உலகின் ஒளி. யோவான் 8ஆம் அதிகாரம் 12வது திருவசனம், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகின்றவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த வாழ்வின் ஒளியை அவன் பெற்றிருப்பான் என்பதாக இயேசு பெருமான் தன்னை குறித்து சொல்லுகின்றார். இதற்கு அடுத்து இறுதியாக இந்த திருவிவிலியத்தினுடைய இறுதி நூலாக விளங்குகின்ற திருவெளிப்பாடு என்று சொல்லப்படுகின்ற வெளிப்படுத்தின விசேஷம், அதுல சொல்லுகின்ற போது 21வது அதிகாரம் 22வது திருவசனத்துல அந்த நகரத்திற்குள், அதாவது மோட்ச லோகத்திற்குள் ஒளி என்பது ஒளி கொடுக்க கதிரவனோ நிலவோ அங்கு இல்லை.
தேவைப்படவில்லை. கடவுளின் மாட்சியே அதன் ஒளி, ஆட்டுக்குட்டியே அதனுடைய விளக்கு. இந்த ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகின்ற போது இயேசு பெருமானை விளக்குவதாக அது அமைந்திருக்கின்றது. The lamb of God. அந்த லேம்ப் என்று சொல்லுகின்ற போது பழைய ஏற்பாட்டினுடைய பகுதியிலே மக்களினுடைய பாவத்திற்காக பலி கொடுக்கின்ற ஒன்று, ஒரு பொருள், ஒரு உயிரினம். அந்த உயிரினம் யார் என்று சொல்லுகின்ற போது இயேசு பெருமான். அவர் இந்த உலகத்திற்குள்ள ஒளியாக வந்து, அவர் ஒளியாக வந்து மனிதனாகவே இந்த உலகத்தில் வந்தார். அவருடைய அவதாரம் என்பது ஒளி வடிவான அவதாரம். அதுல இருளே இல்லை. இருள் இல்லை என்று சொல்லுகின்ற போது அதுல எந்த விதமான இயேசு பெருமானிடத்தில் பாவமும் இல்லை. அப்போ பாவம் இல்லாத ஒளி, அந்த இருளானது அந்த ஒளியை பற்றி கொள்ளவில்லை என்று யோவான் அதை பற்றி எழுதுகின்றார். அப்போ காயத்ரி மந்திரத்துல சொல்லப்படுகின்ற ஒளி வடிவான அந்த கடவுளை நாம் தியானிக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய புத்தியை தூண்டுகின்றார். அவர்தான் பிரணவ மந்திரமாகவும் வியாகிருதிகளாகவும் மோட்ச லோகமாகவும் அவர் விளங்குகின்றார். அப்படிப்பட்டவர் இந்த உலகத்தினுடைய படைப்பாளர். இயேசு பெருமான் இந்த உலகத்தை படைத்தவர். சகலமும் அவருக்காகவும் அவர் மூலமாகவும் படைக்கப்பட்டது. யோவான் நற்செய்தி நூலில் வருகின்ற அந்த திருவசனங்களை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அப்போ இந்த உலகத்தை படைப்பாளராக இருக்கின்றவரே இந்த உலகத்திற்கு ஒளியானவராக வந்திருக்கின்றார். ஆகையினால இந்த காயத்ரி மந்திரம் என்பது இந்த விளக்கம் சொல்லுகின்ற போது உலகத்திலே உள்ள அனைவருக்கும் பொதுவான ஒரு மந்திரமாக இந்த காயத்ரி மந்திரம் இருக்கின்றது என்பதாக அதற்கு விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அந்த ஒளி வடிவான கடவுள் யார்? இந்த உலகத்தை படைத்தவரான ஒளியாக இருக்கின்ற கடவுள் யார்? உலகத்தினுடைய படைப்பினுடைய தொடக்கத்துல ஒளி உண்டாகட்டும். இருள் என்பது ஒரு பொருளே இல்லை. சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில இருள் என்பது ஒரு பொருளே அல்ல. ஒளியை கொடுப்பதற்கு ஒரு பொருள் தேவைப்படுகின்றது. இந்த உலகத்திற்கு வெளிச்சம் அல்லது ஒளி என்பது கடவுளாலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அவரே ஒளியாக விளங்குகின்றார். அதான் வெளிப்படத்துல நிறைவானதாக இயேசு பெருமானே அந்த விண்ணுலகம் மோட்சமாகிய அந்த உலகத்துல அவரே ஒளி வெளிச்சமாக இருக்கிறார், அவரே ஆலயமாக இருக்கிறார். ஆகையினால காயத்ரி மந்திரத்தை இன்றைக்கு நாள்தோறும் ஜெபிப்பவர்கள், உண்மையான கடவுள், உண்மையான ஒளியாகிய கடவுள், உலக படைப்பாளராகிய கடவுள் யார் என்பதை அறிந்து கொண்டு அந்த ஜெபத்தை நாம் செய்கின்ற போது இன்னும் மிகுதியான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஒளியாகிய கடவுளினுடைய அருள் உங்களோடு கூட இருக்கட்டும். ஒளி நிறைந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு அறிவித்து இந்த பதிவிலிருந்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.